அரிசி போடணுமா?
விழாவில் பங்கேற்ற மக்களிடையே அவரும் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து மகிழ்கிறார். இந்த காட்சியை நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். நெல்லையில் உள்ள பள்ளமடை பகுதியில் இருக்கக்கூடிய கொம்பன் மாடசாமி கோயிலில் விழா நடைபெற்று வருகிறது. மக்கள் பயணத்தினூடே அவ்வழியாக சென்ற புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அக்கோயிலில் பெண்களிடையே அவரும் தானும் இணைந்து பொங்கல் வைத்து மகிழ்ந்தார். அந்த காட்சியை தற்போது நேரலையாக பார்த்து வருகிறோம். சாமி தரிசனமும் செய்து வருகிறார். தற்போது
பூசாரி கொஞ்சம் அப்படியே வந்துருங்க.
நெல்லையில் இருக்கக்கூடிய பள்ளமடை பகுதியில் கொம்பன் மாடசாமி கோயிலில் தற்போது விழா நடைபெற்று வருகிறது. அப்பகுதி வழியாக மக்கள் பயணம் மேற்கொண்ட AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கோவிலுக்கு வருகை புரிந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார். நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். கொம்பன் மாடசாமி கோயிலுக்கு வருகை புரிந்த AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கோவிலில் இருந்த பெண்களுடன் இணைந்து பொங்கல் வைத்து மகிழ்ந்தார் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். தொடர்ந்து சாமி தரிசனம் செய்தார். அந்த காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்தோம்.
எண்ணத்தோடு வந்த தாயம்மா எங்கள் வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம்
மானூர் பகுதியிலிருந்து புறப்பட்ட AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது நெல்லையில் இருக்கக்கூடிய பள்ளமடை பகுதியில் கொம்பு மாடசாமி கோயிலில் தற்போது சாமி தரிசனம் செய்து வருகிறார். விழாவில் பங்கேற்று பொங்கல் வைத்துக் கொண்டிருந்த பெண்களுடன் இணைந்து தானும் பொங்கல் வைத்து மகிழ்ந்தார். தொடர்ந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார். நெல்லையில் ammavazhiyilmakkalpayanam மேற்கொண்டுள்ள AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மானூரிலிருந்து புறப்பட்டு மக்கள் பயணமாக தற்போது பள்ளமடை பகுதியில் இருக்கக்கூடிய கொம்புமாடன் சாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்து வருகிறார். அங்கிருந்த பெண்களுடன் இணைந்து பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினார். தொடர்ந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். தற்போது AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது.
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. அம்மா வழியில் மக்கள் பயணம் செம்மையாகச் செல்லும் வழியில் உண்மையான தொண்டர்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்தோடு வந்த தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா.